Hi friends, welcome to Sri Lakshmi Tex. நம்ம இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற டேமேஜ் சாரீ தாங்க பார்ட் த்ரீ பார்க்க போகிறோம். இப்போ இங்கே நாங்கள் காமிக்கிற பத்து சாரீ மட்டும்தாங்க அவைலபிள் இருக்குது, வேறு எந்த சாரியுமே இல்லை. நாங்கள் ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, டீட்டெயில் அனுப்புகிறோம். இந்த ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் என்ன டேமேஜுங்கிறத. இந்த சாரீ வெந்தய கலர் சாரீங்க, மெரூன் கலரில் முந்தி ப்ளவுஸ் வந்துடும். முந்திக்கு இந்த மாதிரி ஃபுல் ஜரிகை வந்துடும் ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி புட்டாஸ் வந்துடும். என்ன டேமேஜ்னு பார்த்தீங்கன்னாக்கா இது டேமேஜே கிடையாதுங்க. இந்த மாதிரி லைன் லைன் இந்த மாதிரி வர்றது தான். இது வார்பிலே வரனால அவ்வளோவா தெரிவிச்சுக்காது உங்களுக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வரி வரியாக ஒரு மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இது டேமேஜ் மாதிரியே தெரியாது, இது ஒரு டிசைன் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. சூப்பர் ஆஃபருங்க, பாதிக்கு பாதி விலை கொடுக்குறோம். இங்கே இருக்கிற சாரீஸ் எல்லாமே எட்நூற்றம்பது எழுநூற்றம்பதுக்கு போக வேண்டியது. சின்ன சின்ன டேமேஜ்ன்றதுனால உங்களுக்கு நானூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நெக்ஸ்ட் சாரீ பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா ஆனியன் பிங்க் கலர். இதில் என்ன டேமேஜ்னாக்கா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு லைனுக்கு இப்படி வருதுங்க, வேறு எதுவுமே இல்லை. சாரீ சூப்பராக இருக்கும். இந்த லைன் இந்த லைனுக்கு மட்டும் வர்றது. சாரீ நல்லா சூப்பராகவே இருக்குங்க. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது முந்தி ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி ஒரே ஒரு ப்ளவுஸில் தாங்க அது கைக்கு வந்துடும், தெரிவிச்சுக்காது. சாரீ நல்லா சூப்பராகவே இருக்குங்க. கலரும் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த ஒரு டேமேஜ் மட்டும்தான், இதுவும் அவ்வளோவா தெரிவிச்சுக்காது. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். இது ஒரு க்ரீன் கலரு. இது பார்த்தீங்கன்னாக்கா டேமேஜே இல்லைங்க, சும்மா லைட்டாக அழுக்கு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை வாஷ் பண்ணால் அது வந்து கிளியர் ஆகிக்கும். இதுங்களா லைட்டாக அழுக்கு, ஆனால் சாரீ கலர் சூப்பராக இருக்கும். சாரியுமே சூப்பராக இருக்கும். டிசைனும் பார்த்தீங்கனாலே லுக்காக இருக்கும். முந்தி ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். பாதிக்கு பாதி கொடுக்குறோங்க. குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க வீடியோ பார்க்குறவங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வாட்ஸ்அப்பே பண்ணுங்க, நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க.
அதே மாதிரி இப்போ நம்ம வீடியோ போட்டோடனே கலெக்ஷன்ஸ்லாம் போயிடுதுங்க. அதனால பார்க்குறவங்க குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னாக்கா மாம்பழ கலர் வித் பிங்க்கு. இது பார்த்தீங்கன்னா கோட்டஞ்சி பார்டர் சாரீங்க, சில்க் காட்டனு. சூப்பராக இருக்கும் சாரீ வியர் பண்ணுறதுக்கு. இதில் டேமேஜுன்னாக்கா இந்த முன்னாடி பார்த்தீங்கன்னா இது தெரியுதுங்களா, இந்த ஒரு டேமேஜ் தாங்க. ஆனால் மற்றபடி சாரீ ஃபுல்லாக சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இது டிசைனுக்காக உங்களுக்கு ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. சாரீ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி புட்டாஸ் வந்துருங்க அங்கங்கே. பார்டருக்கும் ஜரிகை ஒர்க் வரும், முந்தி ஜரிகை ஒர்க்கு. சாரீ நல்லா சூப்பராக இருக்கும். ப்ளவுஸு இது முந்தி. சாரீ நல்லா சூப்பராக இருக்கும். பாதிக்கு பாதி விலைங்க. குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நெக்ஸ்ட் சாரீ பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் புட்டா சாரீ தாங்க, சாஃப்ட் சில்க் சாரீ. இதில் என்ன டேமேஜ்னு காமிக்கிறோம். இது முந்தி, ப்ளவுஸும் வந்து முந்தியும் சேம் கலர் கான்ட்ராஸ்ட் வந்துடும். நாட் போட்டே உங்களுக்கு வந்துடும். இதில் என்ன டேமேஜ்னாக்கா இந்த மாதிரி வரி வரியாக தெரியுது பார்த்தீங்களா, லைட்டாக கலர் சேஞ்சு மாதிரி. இதுதாங்க, வேறு எதுவுமே இல்லை. சாரீ ஆனால் சூப்பராக இருக்குங்க, கட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும். அந்த டேமேஜ் தாங்க, அது டேமேஜ் இல்லை, லைட்டாக கலர் சேஞ்ச் அவ்வளோதான். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் வெந்தய கலர் சாரீ. இந்த சாரியில் என்னன்றது காமிக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த மாதிரி ஒரு சின்ன குறவட்டம் தாங்க. மற்றபடி லைட்டாக அங்கங்கே அழுக்கு மட்டும்தான், லைட்டாக அழுக்கு மட்டும்தான். சாரீ சூப்பராக இருக்குங்க. கான்ட்ராஸ்ட்டு ஜரிகையே பாருங்கள், முந்தி ஜரிகையே லுக்காக இருக்கும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி புட்டாஸ். இப்போ காட்டுற சாரீஸ் எல்லாமே பாதிக்கு பாதி விலை தாங்க. ஜஸ்ட்டு நானூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா லைட் பிங்க் கலர். இதில் என்ன டேமேஜ்னாக்கா இந்த மாதிரி லைனுக்கு ஒரு கோடுங்க, வேறு எதுவுமே இல்லை. சாரீ சூப்பராகவே இருக்கும், புட்டா சாரீ தான்.
இது முந்திங்க, ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் வந்துடும். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக புட்டாஸ் வந்துடும். சாரீ நல்லா சூப்பராகவே இருக்கும். கலர் காம்பினேஷனும் நல்லா இருக்குங்க. இதெல்லாம் வீடியோ போட்டால் உடனே போயிடும். வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா பட்டு சிலையே தோற்று போயிடுங்க, அந்த மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். கிராண்ட் லுக்கில் பெரிய பார்டரோட கொடுத்துருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா என்ன மிஸ்டேக்னா, பெரிய மிஸ்டேக்லாம் இல்லைங்க. இந்த மாதிரி லைனுக்கு லைன் வரி வரியாக வர்றது தான். அது வார்பிலே வர்றது. உங்களுக்கு உத்து பார்த்தா தான் தெரியும், டிஸ்டன்ஸில் பார்த்தா ஒன்றுமே தெரியாது. அதுவுமே கவனிச்சாதான் தெரியும். இதுவே ஒரு மாடல் மாதிரி தான் இருக்கும். முந்தி ஜரிகை ஒர்க்கோட வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு டபுள் ஷேடிங் கொடுக்கும். சாரீ நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த டேமேஜ்னே யாருமே சொல்ல மாட்டாங்க இங்கே, அந்த அளவுக்கு இருக்கும். பட்டு சீலை மாதிரியே இருக்கும். பாதி விலைக்கு தான் கொடுக்குறோம். குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நெக்ஸ்ட் இந்த சாரீ பார்க்கலாங்க. இதுலேயுமே பெரிய டேமேஜ் இல்லை. அதே மாதிரி தான் லைனுக்கு லைன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வார்பிலே வர்றது தான். முந்தி ப்ளவுஸு ஆஸ் யூஸ்வல் கான்ட்ராஸ்ட் வந்துடும். ப்ளவுஸு முந்தி ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி புட்டாஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னா டேமேஜ் மாதிரியே இருக்காதுங்க. வார்பிலே வர்றதுனால அது ஒரு டிசைன் மாதிரி தான் இருக்கும். பட்டு சீலை மாதிரியே இருக்குங்க. பட்டு சீலை மாதிரி இல்லைங்க, பட்டு சீலையே தான் இது. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஜஸ்ட் நானூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா மயில் பச்சை கலர் சாரீ சூப்பராக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபைனல் சாரீங்க. க்ரீன் கலர் சாரீ, மயில் பச்சை, பெரிய பார்டரோட கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நிமிஷம் இல்லை முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, முந்தி ஜரிகை ஒர்க்கு. சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி புட்டாஸ் வந்துடும். இதில் என்ன டேமேஜ்னாக்கா இந்த மாதிரி வரி வரியாக வர்றதாங்க. இது வார்வுலேயே வர்றது தான், டேமேஜ் மாதிரியே தெரியாது. இது ஒரு டிசைன் தான். அதே மாதிரி போன தடவை வாங்கியிருந்தவங்க சாரீ டேமேஜ் சாரீ வாங்கியிருந்தாங்க, சாரீ எப்படி இருக்குன்றது கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.